என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். 2026 ஜனவரி மாசம் நம்ம 15ஆம் தேதி பொங்கல் கொண்டாட போறோம். இந்த பொங்கலுக்கு வந்து தமிழ்நாடு அரசு ஒரு பரிசு அறிவிப்பை வந்து வெளியிட்டு இருக்கிறாங்க. கடந்த தீபாவளிக்கு நவம்பர் மாசமே 2025ல தீபாவளிக்கு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணியிருந்த முதலமைச்சர் பொங்கலுக்கு வந்து கொடுக்கலாம்னு சொல்லிட்டு புதிய செய்தியை நம்ம வெளியிட்டிருக்கிற தங்கம் தென்னரசு நிதியமைச்சர் கூட டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிற அந்த புதிய காட்சியை நம்ம டிடி சேனல் வாயிலாக நான் என்னுடைய வாய்ஸ்ல நான் சொல்லிடுறேன். அந்த பரிசு பொருள் என்ன அப்படிங்கிற ஒரு ரகசியத்தையும் இந்த வீடியோல நான் உடைக்க காத்துக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாம இந்த வரக்கூடிய எலெக்ஷன் 2026ல இந்த பொங்கல் பரிசுங்கிறது வந்து முக்கிய இடம் பெறும் அப்படிங்கிறதுனால அந்த பொருள் என்ன அப்படிங்கக்கூடிய ஏக்கம் எல்லாரும் எதிர்பார்ப்பு எல்லாருக்கும் இருக்கும். ஸோ இந்த விஷயத்தை நான் சொல்றதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா நீங்க பார்த்து முடிச்சு நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சந்தேச கமெண்ட்ஸ்ல கேளுங்க நண்பர்களே. 2026 ஜனவரி மாசம் 15ஆம் தேதி தைப்பொங்கல் கொண்டாட போறோம். அந்த பொங்கலுக்கு வந்து பரிசு தொகை ஏதாவது கொடுக்கணும்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அதுக்கு அடுத்து பிப்ரவரி மாசம் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் வந்துடுறதுனால வீடு வீடா சென்று பணம் எதுவுமே கொடுக்க முடியாது. மக்களுக்கு எந்த திட்டத்தையும் நிறைவேற்ற முடியாது. வீடு வீடு கனவு வீடா இருக்கட்டும், ஆடு வழங்குற திட்டமா இருக்கட்டும், நலத்திட்டங்களா இருக்கட்டும், உதவித்தொகையா இருக்கட்டும், எல்லாத்தையுமே நிறுத்த போறாங்க. அதன் அடிப்படையில வந்து சம்திங் is good அப்படின்னு தான் சொல்லணும் ஃபார் தமிழ் பீப்புள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேலண்ட் ஒரு ட்ரெண்டிங்கா ஒரு வைரலா ஒரு செய்திகள் வந்துகிட்டு இருக்குது. அது என்னன்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி எல்லாரும் சொல்றாங்க. நம்ம டிடி சேனல் மூலமா உறக்க சொல்ல போறோம். இந்த விஷயங்களுக்கு என்ன எல்லாம் காரணம் என்னக்கா எலெக்ஷன் 2026 ஏப்ரல் மாசம் டு லாஸ்ட் மே மாசம் உங்களுக்கு வந்து எலெக்ஷன் நம்ம வரப்போறதுனால மீண்டும் திமுகவே ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் பிரகாசமா தெரியுது அப்படின்னு தான் அரசியல் நோக்கர்கள் சொல்றாங்க. அதுக்கு முன்னோட்டமா வந்து ஜனவரி 15 தமிழ் திருநாள், தமிழர் திருநாள் பொங்கல் பண்டிகைக்கு வந்து பரிசு தொகை 5000 ரூபாய் வழங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் வந்து துணை முதலமைச்சர் உதயநிதி கிட்ட பேசினதாகவும் உதயநிதி ஸ்டாலின் வந்து தங்கம் தென்னரசு நிதியமைச்சர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நிதியமைச்சர் வந்து ஒரு குறிப்பை சொல்லியிருக்காரு. அதாவது ஃபண்டு இப்ப நிலைமை சரியில்லாம இருக்குது. இப்ப வந்து டிசம்பர் மாசம் 15ஆம் தேதியில இந்த 40 லட்சம் மகளிருக்கும் வந்து உரிமை தொகையும் கொடுக்க போறோம். சோ வந்து நம்ம ஒரு 2000 ரூபாய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறதா ஒரு செய்தி சொல்லிருக்கு. அதனால இப்ப முதலமைச்சர் வந்து தலையிட்டு இல்ல இல்ல 2000 ரூபாய் பத்தாது, 3000 ரூபாய் கொடுக்கறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்கோ அத்தனையும் நீங்க ஆராயுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் மக்களுக்காக குறிப்பா டிடி சேனல் சொந்தங்களின் சார்பாக நம்ம வேண்டுகோள் வச்ச விஷயத்திலையும் நம்மள மாதிரி நிறைய பேர் அனுதாபிகள், அதாவது திமுகவுக்கு ஆதரவா மட்டும் இல்ல, தமிழ் மக்களுக்கு ஆதரவா யாரெல்லாம் செயல்படுறாங்களோ அந்த கோரிக்கையெல்லாம் காதுல உழுவவும் 2000 ரூபாய் பத்தாது 3000 ரூபாய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஏன்னா நவம்பர் மாசம் வந்து தீபாவளி பண்டிகை கொண்டாடும் போதே வந்து தமிழ்நாடு மட்டும் இல்ல, தமிழ்நாட்டு மக்கள் அனைவருமே வந்து இந்த பொங்கல் இந்த தீபாவளி பரிசை எதிர்பார்த்தாங்க. தீபாவளிக்கு பரிசு கிடைக்கும், 5000 ரூபாய் கிடைக்கும், 3000 ரூபாய் கிடைக்கும், நிறைய வதந்திகள் கிளம்பிச்சு. இதன் அடிப்படையில வந்து பக்கத்துல இருக்கிற ஸ்டேட்டா இருக்கக்கூடிய பாண்டிச்சேரி, காரைக்காலுக்குலாம் வந்து 2500 ரூபாய் பணம் கொடுத்ததா சொல்லிட்டு நம்ம நாளிதழ்கள்ல நம்ம பார்த்தோம். ஸோ 2026 ஜனவரி மாசம் 15ஆம் தேதி பொங்கல் பண்டிகைக்கு முன்னாடி, அதாவது 8ஆம் தேதிக்குள்ள, அதாவது ஜனவரி 8க்குள்ள இந்த பரிசு பொருட்களை கொடுத்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம 18 வகையான உணவுப் பொருட்கள், அதாவது கோதுமை, ரவா, சம்பா கோதுமை, ஜீனி, ரவை, பாமாயில், துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, முந்திரி, திராட்சை, இதெல்லாம் கொடுக்கலாமான்னு சொல்லிட்டு ஒரு டிஸ்கஸ் நடந்துகிட்டு இருக்குது. இந்த 3000 மட்டும் இல்லாம 18 வகையான பொருட்களையும் ஒரு மஞ்ச பையில வச்சு கொடுக்கறதா சொல்லிட்டு ஒரு பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாடு அரசு வந்து நிதியமைச்சர் கூட. சோ இது விரைவில் அது ஒரு முடிவு பிறக்க போது, அதாவது கிறிஸ்துமஸ்க்கு முன்னாடியே இந்த செய்திகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது அறிவிப்பு. அதுக்கு முன்னாடியே டிவியில வரதுக்கு முன்னாடி, செய்தித்தாள்களுக்கு வரதுக்கு முன்னாடி நம்ம டிடி சேனல் உங்கள் மூலமா உங்ககிட்ட விளக்கமா விரிவா என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத, என்ன கொடுக்க போறாங்க அப்படிங்கிறதையும் நான் உங்ககிட்ட வெட்ட வெளிச்சமா சொல்ல போறேன். நீங்க வைக்கிற கமெண்ட்ஸை தமிழ்நாடு அரசின் தலைமைச் செயலகத்துக்கு நம்ம அனுப்பிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம், அவங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. சோ நல்லது நடக்கும் விரைவில் அப்படிங்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை தான் ஜனவரி 26 15ஆம் தேதி நமக்கு உணர்த்த போகுது. ஸோ பொங்கலுக்கு வந்து நம்ம சிறப்பாக இந்த வருஷம் கொண்டு செலிப்ரேட் பண்ண போறோம். இது வந்து திமுக அரசுடைய சாதனையா இருக்கும் அப்படின்னு தான் சொல்றாங்க. இது எலெக்ஷனுடைய ட்ரெண்டிங் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ அவங்க அது மட்டும் இல்லாம இவங்க எலெக்ஷன்ல திரும்பவும் ஆட்சிக்கு வர மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தா தேர்தல் அறிவிப்புல 1000 ரூபாங்கிறது 1500 ரூபாய் அறிக்கை அறிவிக்க போறாங்க அப்படிங்கக்கூடிய புதிய செய்தி இப்போ வந்து அதனால நான் உங்ககிட்ட நான் அதை சொல்லிடுறேன். சரி மக்களே, தமிழ்நாடு மக்களே, பொங்கலை நம்ம வந்து விரைவா நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் 45 நாள் தான் இருக்குது. ஸோ அந்த 45 நாள்ல இந்த பொங்கலை வந்து நம்ம செலிப்ரேட் பண்றதுக்கு தமிழ்நாடு அரசு கொடுக்கக்கூடிய இந்த பணம் வந்து ரொம்ப ஒரு உயிரோட்டமா, ரொம்ப ஒரு ஹெல்ப்ஃபுல்லா, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது அப்படிங்கறதான் நான் நினைக்கிறேன். உங்களுடைய கருத்து என்ன? தமிழ்நாடு அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கலாம்? இதுல வந்து உங்களுடைய சந்தோஷத்தை எல்லாத்தையும் பரிமாறிக்கிறதுக்கு டிடி சேனல் உங்களுக்கு சிபாரிசு பண்ணுது. உங்களுடைய கமெண்ட்ஸ்ல வந்து அதை நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். தமிழ்நாடு மக்கள் எல்லாமே அந்த கமெண்ட்ஸ் மூலமா நீங்க வந்து உங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சு நீங்க செலிப்ரேட் பண்ணலாம். இந்த வீடியோ கண்டிப்பா நீங்க நண்பர்களுக்கு எல்லாருக்கும் மறக்காம ஷேர் பண்றீங்களா? பண்ணி முடிச்சு நண்பர்களுக்கு எல்லாருக்கும் அவங்களுடைய சப்போர்ட் நீங்க பெறுறதுக்கு அவங்கள கமெண்ட்ஸ் பண்ண சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை அடுத்தடுத்த டாபிக்ல சந்திக்கிறேன். நன்றி.